D J Moral Stories.
ஏழையான சிவபக்தர் சந்தியாவோட அப்பா சுவாமி பசுபதிநாதர் கோயில்ல மாலை கட்டிட்டு இருந்தாரு. பாகுபதி நதிக்கரையில சந்தியா தன்னோட தோழிகளோட அங்க வந்தா. தோழிகள் எல்லாரும் அங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நதிக்கரையில அவ உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சா.
கடவுள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா படைச்சிருக்காரு. இந்த நதி, இந்த நதிக்கரையில வண்ண வண்ண பூக்கள், தாவி பறக்கும் வண்ணத்து பூச்சிகள், மீன்கள், பறவைகள் எவ்வளவு அழகா இருக்கு.
அட சந்தியா, அங்க பாத்தியா? அந்த புதருக்கு பின்னாடி ஜோடி நாகங்கள் இருக்கு. வா போய் பார்க்கலாம். ரெண்டு பாம்புங்களோட கலரும் தங்க கலர்ல இருக்கு. தங்கம் மாதிரி பளபளன்னு இருக்கு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சந்தியா கையில ஒரு சின்ன சிவலிங்கம் இருந்தது. அது அங்க இருந்த ஒரு புதருக்குள்ள கை தவறி கீழே விழுந்துருச்சு.
அட சந்தியா, நீ அந்த பக்கம் போகாத. நம்ம இன்னொரு சிவலிங்கம் வாங்கிக்கலாம்.
இத பாருமா, என் அப்பா எப்பவும் சொல்லுவாரு, அந்த சுவாமி பசுபதி ராஜா குழந்தைகளுக்கு எந்த ஆபத்தையும் வரவிட மாட்டாருன்னு. எனக்கு அப்பா மேல முழு நம்பிக்கை இருக்கு. அவர் எனக்கு எந்த கெடுதலையும் நெருங்க விட மாட்டாரு.
சந்தியா அந்த பக்கம் போனதும் அங்க அவ வர சத்தம் கேட்டு அங்கிருந்த ஜோடி நாகங்கள் மறைஞ்சிருச்சு. அங்க இருந்த பொண்ணுங்க ரொம்பவே பயந்துட்டாங்க.
இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு தான் ரொம்ப ஆபத்து. அது என்ன அதிசயம்னு தெரியல. நாம கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம்.
திரும்ப எல்லாரும் அவங்கவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சந்தியா அவங்க அப்பாவை பார்த்து,
அப்பா, நீங்க என்கிட்ட ஒரு சிவலிங்கத்தை கொடுத்து அனுப்புனீங்களே, அது புதருக்குள்ள விழுந்துடுச்சு. அந்த புதருக்குள்ள ஒரு தங்க நிற ஜோடி பாம்பை பார்த்தேன். ஆனா எனக்கு சிவலிங்கம் கிடைக்கல.
என்னம்மா இது? சிவலிங்கத்தை இப்படி தொலைச்சிட்டு வர்றது அவ்வளவா நல்லது இல்லம்மா. எத்தனை வருஷமா அந்த சிவனுக்காக நம்ம மாலைகளை கட்டிட்டு இருக்கோம். நீ எதுக்காக அப்படி பயந்த? அந்த சிவன் உன்னை நல்லா பார்த்து பாருமா. அந்த சிவலிங்கத்தை நீ கண்டிப்பா திரும்ப எடுத்துட்டு வரணும்.
சந்தியா தன்னோட தோழிகள் கிட்ட,
நாகபஞ்சமி வரப்போகுது. நான் என் சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சே ஆகணும். வாங்க, நாம போய் அதை தேடலாம்.
சந்தியா, நம்ம தங்க நிற பாம்புங்களுக்கு பால் எடுத்துட்டு போலாமா? அது நம்மள பார்த்து சந்தோஷப்பட்டு நமக்கு ஏதாவது வரம் கொடுக்கும்ல.
அப்ப சரி, அடுத்து நாம வரும்போது பாலையும் எடுத்துட்டு வரலாம்.
சந்தியா தினமும் அவ அப்பா அம்மா கூட சேர்ந்து மகாதேவரோட கோயிலுக்கு போறது வழக்கம். அன்னைக்கு நாக பஞ்சமி. கோவில்ல நிறைய கூட்டமா இருந்துச்சு. சந்தியாவோட அப்பா சொன்னாரு,
அம்மா சந்தியா, நீ மகாதேவனோட தரிசனத்தை பார்த்துட்டம்மா. இப்ப நீ வீட்டுக்கு போம்மா. நீ வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சிவலிங்கத்துக்கு பூஜை செய்யுமா.
அப்பா, இன்னைக்கு பால் எடுத்துட்டு வாங்க, அம்மா கிட்ட பாயசம் செய்ய சொல்றேன்.
அட என் செல்ல பொண்ணு, உன்னோட இந்த சின்ன ஆசையை கூட நான் நிறைவேற்ற மாட்டேன்னா என்ன? இன்னைக்கு கண்டிப்பா என் பொண்ணு பாயாசம் குடிப்பா. இன்னைக்கு கண்டிப்பா நீ போய் அந்த சிவலிங்கத்தை எடுத்துட்டு வந்துருமா.
சந்தியா தன்னோட தோழிகளோட சேர்ந்து அவ தொலைச்ச அந்த சிவலிங்கத்தை எடுக்க போனா. ஆனா அவ எங்க தேடியும் அந்த சிவலிங்கம் கிடைக்கவே இல்ல. அப்பதான் அவளோட தோழிகள் அவளுக்கு ஞாபகப்படுத்தினாங்க.
ஆ சந்தியா, இன்னைக்கு நாகபஞ்சமியாச்சே. இன்னைக்கு நீ நாகங்களுக்கு பால் கொடுக்கறேன்னு சொன்னேல்ல, பாலை கொண்டு வர மறந்துட்டியா? இப்ப அந்த நாகங்கள் கோவப்படும்ல.
அப்பா எப்பவும் சொல்லுவாரு, அந்த சிவனோட பக்தர்களுக்கு எப்பவும் கஷ்டம் வராதுன்னு.
தோழிகள் எல்லாரும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. சாயங்காலம் சந்தியா தன்னோட வீட்டுக்கு வரும்போது அவ அப்பாவை பாம்பு கடிச்சத பார்த்து அவ ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டா.
அப்பாவுக்கு என்னாச்சுமா? இது எப்படி நடந்துச்சுமா? அப்பா கோயில்ல தானே இருந்தாரு. இங்க பாருமா, நமக்கு கொஞ்சம் கூட அதிர்ஷ்டம் இல்லம்மா. உங்க அப்பா மாலை கட்டுறதுக்காக பூ பறிச்சிட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு தங்க நிற பாம்பு அங்க வந்து உங்க அப்பாவை கடிச்சிட்டு மாயமா மறைஞ்சிருச்சு. ஆட கடவுளே, நீங்க என்னம்மா சொல்றீங்க? தங்க நிற பாம்பா? இன்னைக்கு நான் தங்க நிற பாம்புகளுக்கு பால் எடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனா மறந்துட்டேன். இன்னைக்கு உங்க அப்பா உனக்காக பால் எடுத்துட்டு வந்தாருமா. நான் சமையல் கட்டுல பாயசம் தயார் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ள அந்த பாம்பு அவரை கொத்திடுச்சு. நாம என்ன தப்பு பண்ணோன்னே புரியல. அந்த ஈஸ்வரன் நம்ம மேல ஏன் இவ்வளவு கோவமா இருக்காரு? அப்பாவுக்கு எதுவும் ஆகாதுமா, தூக்குங்க. அவரை தூக்கிக்கிட்டு நாம ரெண்டு பேரும் சிவன் கோயிலுக்கே போயிடலாம்மா. அந்த கடவுள் நமக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டாரும்மா.
சந்தியா தன்னோட அம்மா மற்றும் ஊர் ஜனங்க உதவியோட அவ அப்பா உடம்ப கடவுள் பசுபதிநாதர் கோயிலுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டா. அவ அந்த கோயில் மணிய ரொம்ப வேகமா அடிச்சுக்கிட்டு இருந்தா.
ஏய் நாகதேவதையே, நான் கொண்டு வரேன்னு சொன்ன பாலை கொண்டு வர முடியாம போயிடுச்சு. நான் செஞ்ச தப்புக்கு என்ன மன்னிச்சிருங்க. நான் உங்க பக்த தானே, என் மேல கருணை காட்டுங்க. அப்பா உடம்புல இருக்கிற விஷத்தை வெளியே எடுத்துருங்க.
அம்மா, அந்த மாதிரி அதிசயங்கள் எல்லாம் பழங்காலத்துல தான் நடக்கும். இப்போ உண்மையான பக்தியும் இல்ல, எந்த அதிசயமும் நடக்கிறது இல்ல. நீ உன் வீட்டுக்கு போமா.
எங்க அப்பா குணமாகற வரைக்கும் நான் இந்த கோயிலை விட்டு வெளியே போக மாட்டேன்.
சந்தியா தன்னோட அப்பா உடம்புக்கு பக்கத்துல உட்கார்ந்துகிட்டா. பக்தர்கள் கோயிலுக்கு கொண்டு வந்த பூக்களை எடுத்து அங்க இருந்த அவ அப்பா உடம்பு மேல போட ஆரம்பிச்சா.
அம்மா, நீ வர தாமதமாயிடுச்சு. நீ போய் உங்க அப்பாவுக்கு இறுதி சடங்கு பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணுமா. அதுக்குள்ள இந்த கடவுள் ஏதாவது அதிசயத்தை செஞ்சாருன்னா அதுக்குள்ள உங்க அப்பா உயிரோட எழுந்து வந்திருப்பாரு இல்ல?
இல்ல புசாரி ஐயா, நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன். நான் இங்கிருந்து எங்க அப்பாவை உயிரோட தான் கூட்டிட்டு போவேன். அப்பா எப்பவும் சொல்லுவாரு, கடவுள் அதிசயங்களை நிகழ்த்துவாருன்னு. எனக்கு அவர் சொன்ன வார்த்தைகள்ல முழு நம்பிக்கை இருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சந்தியாவோட அம்மா அவளுக்கு பாயசம் எடுத்துட்டு வந்தாங்க.
இத பாருமா, உன் அப்பா பால் எடுத்துட்டு வந்தாரு. அப்பா உனக்காக இந்த பாயசத்தை செய்ய சொன்னாரு. நீ இந்த பாயசத்தை குடிமா, அப்பதான் அவர் ஆத்மா சாந்தி அடையும்.
சந்தியா பாயசத்தை வாங்கி கடவுள் பசுபதிநாதர் முன்னாடி வச்சா. அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் பாயாசத்தை எடுத்து தங்க நிற பாம்புக்காக கீழே வச்சா. மிச்சம் இருக்கிறத அவ குடிச்சிட்டா. அப்போ ராத்திரி மூணு மணி இருக்கும். அப்பா பக்கத்துல உட்கார்ந்திருந்த சந்தியாவுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சது. திடீர்னு அங்க அவளுக்கு ஒரு சத்தம் கேட்டுது.
யாரு? யாரது? யார் என்ன கூப்பிட்டீங்க? ஈஸ்வரா, நீங்க தான் என்ன கூப்பிட்டீங்களா?
இது நான் தான் சந்தியா. பரவாயில்ல, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். கீழே பாரு, உங்க அப்பா கிட்ட.
அவ பாக்கும்போது அந்த தங்க நிற நாகம் தான் அப்பாவோட கால்ல பற்களை வச்சு விஷத்தை உறிஞ்சுக்கிட்டு இருந்தது. கண்டிப்பா அது கடவுள் பசுபதிநாதரோட கட்டளை அது.
விஷத்தை மொத்தமா எடுத்ததுக்கு அப்புறம் அந்த நாகம் அங்கிருந்து போயிருச்சு. அவங்க அப்பாவும் எழுந்து உட்கார்ந்துட்டாரு.
அப்பா, நீங்க எழுந்திருச்சு வந்துட்டீங்களா? அப்பா, என்னை விட்டு ஏன் போனீங்க? அப்பா, அப்படி நீங்க என்ன தப்பு பண்ணீங்க அந்த மகாதேவனோட ரட்சகன் உங்களை கடிக்கிறதுக்கு?
அம்மா சந்தியா, உனக்கு பாயாசம் தயார் பண்றதுக்காக சிவலிங்கத்துக்கு கீழே பால் நிரப்பின கிண்ணத்தை வச்சிருந்த. பக்தர்கள் அபிஷேகம் பண்ற பால் அந்த கிண்ணத்துல வந்து சேர்ந்துரும். ஆனா அந்த பால் மகாதேவனுக்கு பிரியமான அந்த நாகத்தோட பால். அதை நான் எடுத்ததுக்காக அது என் மேல கோவப்பட்டுச்சு. எனக்கு அதுக்கான தண்டனையும் கிடைச்சிருச்சு.
அப்பா, நானும் அதே மாதிரி தப்பு பண்ணிட்டேன். நானும் நாகதேவதைக்கு பால் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்ல.
அட பைத்தியம், கடவுள் நம்ம பாலுக்காக அலையிற ஆள் இல்ல. ஆனா யாரெல்லாம் கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்களோ கடவுள் எப்பவுமே அவங்கள நிராசப்படுத்துறதில்ல.
சந்தியா அவ அப்பாவோட திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டா. காலையில எழுந்து அவ பாக்கும்போது அவங்க அப்பா காலுக்கு பக்கத்துல ஏதோ ஒண்ணு மின்னுக்கிட்டு இருந்தது. அவ அத கையில எடுத்து பார்த்து இன்ப அதிர்ச்சி ஆனா. அது ஒரு தங்க விதை. அது பக்கத்துல சிவலிங்கமும் இருந்தது.
அப்பா, என் சிவலிங்கமும் திரும்ப கிடைச்சிருச்சு. அந்த சிவன் நம்மள மன்னிச்சிட்டாரு. மகாதேவனுக்கு ஜெய்.
அது தங்க பூக்களோட விதை. இந்த பூ சொர்க்கத்துல மட்டும்தான் பூக்கும். அது எப்படி நம்ம வீட்டுக்கு வந்துச்சு? அந்த கடவுள் நமக்கு கஷ்டத்தையும் கொடுத்திருக்காரு, ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்காரு. அதுதான் அந்த ஈஸ்வரனோட மகிமை.
சந்தியா அந்த விதைய வீட்டு தோட்டத்துல விதைச்சா. அவ பாத்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த விதை ஒரு மிகப்பெரிய மரமா வளர்ந்தது. அதுல நிறைய தங்க பூக்கள் பூத்திருந்தது. சந்தியா அந்த பூக்களை வச்சு ஒரு மாலை கட்டினா. அப்புறம் கடவுள் பசுபதிநாதருக்கு அதை சூட்டினா.
அட, தங்க பூக்களா? இது உனக்கு எங்கிருந்து கிடைச்சது? இது அந்த ஈஸ்வரனுக்கு மிகவும் பிடித்தமான பூவாச்சே. மகாராஜா இந்த மாலையை அவருக்கு சூடுறதுக்காக இமயமலையிலிருந்து அந்த பூக்களை வரவழைப்பாரு.
இன்னிலிருந்து மகாராஜா பூவை வர வைக்கிறதுக்கு எங்கேயும் போக தேவையே இல்ல. எங்க வீட்டில இருந்தே அவருக்கு மாலை வரும்.
தங்க பூக்களை பத்தின தகவல் காட்டுத்தீய போல பரவிச்சு. எல்லாரும் சந்தியாவோட வீட்ல இருந்து அந்த தங்க பூக்களை வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே சில நாட்கள் போக சந்தியாவோட வீட்ல இருந்த கஷ்டம், துன்பம் எல்லாமே மாயமா மறைஞ்சிருச்சு. இப்ப அவங்க கிட்ட முன்ன இருந்ததை விட கடவுள் பக்தி அதிகமா இருந்தது. மகாராஜா துவாரா சந்தியாவோட அப்பாவுக்கு அந்த ஊர் கோயிலோட தர்மகர்த்தா பொறுப்ப கொடுத்தாரு.